Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்கள், இங்கே இருக்குதுங்களா? இது வேறு ஒன்றும் கிடையாது, இது வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் வந்து மம்மிஃபைடு பனானா, மம்மிஃபைடு வாழைப்பழம் அப்படி சொல்லுவாங்க. மம்மிஃபைடுனா அதில் இது அதாவது அந்த தோலெல்லாம் அதுவாக சுருங்கி அந்த அதுக்குள்ளே இருக்க பழங்கள் அப்படியே சோறாக இருக்குது, அதில் இருக்க தண்ணிக்கு மட்டும் வெளியில் போயிருக்கும். ஏன்னா இதை வந்து மம்மிஃபைட் பண்ணிக்கிட்டே இப்போ வந்து அதுக்கு ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி மம்மிஃபிகேஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸுங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு ரீசன்ட் டெக்னிக்கு. இப்போ மம்மிஃபைடு ஆப்பிள், மம்மிஃபைடு எல்லாமே இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இப்போ பண்ணுறாங்க. அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மம்மிஃபைடு இந்த மாதிரி இதுதான் மம்மிஃபைடு பனானா. இது இயற்கையிலே ஆனது, இது வந்து நம்ம செயற்கையாக பண்ணதில்லை, இது இயற்கையிலான மம்மிஃபைடு பனானா. நாளிப்பூவன் வெரைட்டி நம்மக்கிட்ட வந்து இருக்குது, நம்ம தோட்டத்தில் இருக்குது. அதை வந்து கொம்புலேயே பழுக்கிற பழத்தை தான் நம்ம வெட்டுறோம். அல்லது நல்லா விளைஞ்ச காயை வந்து வெட்டிட்டு வந்து கொடாப்பு போடாமல் தான் வந்து புகை மூட்டம் போட்டு பழுக்காமல் வைக்கும்போது இது என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது ஏறக்குறைய 1 மந்த் ஆகுது இயற்கை கண்டிஷனில் வச்சுருந்தது. இப்படி ஆகும்போது வந்து இந்த மாதிரி மம்மிஃபைடு ஆகிடுது இயற்கையாகவே. இந்த வெரைட்டி மற்ற வெரைட்டி பற்றி நம்மளுக்கு தெரியாது, இந்த வெரைட்டி மம்மிஃபைடு ஆகுது. இப்போ இந்த மம்மிஃபைடான பனானாவை என்ன பண்ணுறது? வெயிலில் காய வச்சு பார்த்தோம், கரெக்டாக வந்து அது சரியாக வரலை. அப்போ இந்த மம்மிஃபைடு பனானாவை லாங் டைம் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான இப்போ ஒரு அப்படி ஒரு செயல்முறையை தான் இப்போ வந்து நம்ம காட்ட போகிறோம். அதை எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இது பாருங்கள், இந்த மம்மிஃபைடு பனானாவை மறுபடியும் இன்னும் ஒரு 1 month, 2 months, 1 year கூட வச்சுக்கலாம். அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு clean and green environment foundation அதை சேர்ந்த தாமரை செல்வி அவங்க வந்து நம்மளுக்கு விளக்குறதுக்கு நம்மக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். முதல் வந்து சால்ட்டை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. சால்ட்டு எதுக்குன்னா, சால்ட்டுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. சால்ட்டு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. கையை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக, அதான் வந்து பாக்டீரியா எதுவும் கண்டாமினேஷன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய கையை சுத்தப்படுத்துறதுக்காக அவங்க வந்து அந்த சால்ட்டு வாட்டரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு சால்ட்டு போட்டு கை மேலே வரைக்கெல்லாம் கழுவிக்கிறாங்க. அதான் வந்து அது மேலே வரைக்கும் அப்படி கழுவிக்கிறாங்க. சரியா? கழுவிட்டு அந்த கையை வந்து நல்லா தொடச்சிக்கிறாங்க. நல்லா ஒயிட் கிளாத் வச்சு கையை தொடச்சிக்கிறாங்க. தொடச்சிட்டு இப்போ இந்த மம்மிஃபைடு பனானாவெல்லாம் எடுத்து அதனுடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுக்கு ஸ்கின்னு தேவையில்லை, இந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அதாவது வணிக ரீதியாக இந்த மம்மிஃபைடு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காமன் சால்ட்டுன்னு நம்ம உப்பு, சோடியம் குளோரைடு உப்பையும் ஈக்குவல் வந்து பேக்கிங் சோடா, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு மிக்சராக தயார் பண்ணுறாங்க. இந்த மிக்சரை வந்து நம்ம வந்து அந்த ஃப்ரூட்ஸ் ஸ்லைஸில் போடும்போது அந்த ஃப்ரூட்ஸில் இருக்கக்கூடிய வாட்டரெல்லாம் அது வந்து ரிமூவ் பண்ணிடும். இது வந்து ஆர்டிஃபிஷியலாக மம்மிஃபை பண்ணுறதுக்கான ஒரு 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 மெத்தேடு. பட் இப்போ நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணல, இது இயற்கையிலேயே மம்மிஃபை ஆகக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு. அதை வந்து ரொம்ப அடுத்து ஃபர்தராக எப்படி ஸ்டோர் பண்ணுறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இதுக்காக பண்ணிருக்காங்க. இப்போ அதுக்கான இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. ஸ்கின்னு நம்மளுக்கு தேவையில்லை, ஏன்னா இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் தேவை இருக்குது, பழங்கள் மட்டும்தான் தேவைப்படும். இந்த பழங்களை தான் நம்ம வந்து லாங் டைம் ப்ரிசர்வேஷன் கொண்டு போகிறோம். அதுக்கு இங்கே வந்துருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி சர்க்கரை பாகு தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த கம்பி பதத்தில், அது கம்பி பதம்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த கம்பி பதத்தில் சர்க்கரை பாகு அப்படிங்கிறது நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்தலாம், இல்லை வந்து ஜீனி கூட பயன்படுத்தலாம். இங்கே வந்து நம்ம ஜீனி பயன்படுத்தியிருக்கிறோம். நாட்டு சர்க்கரை வந்து இப்போ நம்மக்கிட்ட அது வந்து காஸ்ட்லியாக இருக்கும், ப்ரொடக்ஷன் காஸ்ட் கூட போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் ஜீனியை யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ அதை கம்பி பதத்தில் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு பாட்டில் இருக்குல்லையா, இந்த பாட்டிலில் தான் இந்த கண்டெய்னர் இருக்குது. நல்லா வந்து கண்டெய்னரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோப்பில் போட்டு வாஷ் பண்ணி நல்லா வாட்டரில் ரிப்பீட்டடாக ரின்ஸ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் போட்டு ரின்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஃபர்தர் கண்டாமினேஷன் எதுவும் வந்துடாமல் இருக்கிறதுக்காக. எப்பயுமே ஏன் அந்த இந்த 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 ஜாங்கிரி இந்த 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 சர்க்கரை பாகு எதுக்குன்னு சொன்னால், அதிக சர்க்கரையும் அதிக உப்பையும் பயன்படுத்தி ஃபுட்டை ப்ரிசர்வ் பண்ணக்கூடியது நம்ம அப்போ பழங்காலத்தில் இருந்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். அதிக சர்க்கரை அதிக உப்பு வந்து என்னாகும், பாக்டீரியாவை வந்து கில் பண்ணிடும். எந்த பாக்டீரியாவும் அதில் வளர முடியாது. அதுக்கு தான் ஊறுகாங்கிறது அந்த தொழில்நுட்பம் தான், பஞ்சாமிர்தம்ங்கிறது அந்த தொழில்நுட்பம் தான். அதே ஏறக்குறைய அந்த தொழில்நுட்பத்தில் தான் இப்போ நம்ம இதை வந்து நம்ம இப்போ ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆல்மோஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ண அந்த மம்மிஃபைடு பனாவெல்லாம் அந்த கண்டெய்னரில் எடுத்து போட்டுட்ருக்குறாங்க. இப்போ அந்த அது அந்த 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 மாதிரி அந்த ஃப்ரூட்ஸில் வந்து அந்த கண்டெய்னரில் போட்ட ஃப்ரூட்ஸ் மேலே அந்த ஜாங்கிரி சொல்யூஷனை, அதை வந்து சர்க்கரை பாகை வந்து அப்படியே வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடி நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுட்டு லேசாக செக் பண்ணிடுறாங்க. லேசாக டில்ட் பண்ணால் போதும். ஏன்னா அந்த சுகர் சொல்யூஷன் வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி இதை பட்டால் போதும். ஏன்னா இந்த மேலே இருக்க பனானாவிலே படுற மாதிரி இருந்தால் போதும். பண்ணோடனே இது இருக்கலாம். இப்படியே இந்த ஃப்ரூட்ஸ் இந்த கண்டிஷனில் நீங்கள் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் 1 or 1 year வரைக்கும் கூட, 1 or 1 2 years, 1 or 2 years வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த முறையில் வந்து நம்ம மம்மிஃபைடு பனானாவை வந்து லாங் டைம் ப்ரிசர்வேஷன் பண்ணுற ஒரு டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். க்ளீன் அண்ட் க்ரீன் என்வரான்மெண்டல் ஃபவுண்டேஷனில் இதை வந்து சொல்லித்தராங்க. இந்த மெத்தடை அடாப்ட் பண்ணி இதை இப்போ என்ன பண்ணுவாங்க, அடுத்து இந்த பழத்தை அப்படி ஸ்டோர் பண்ணி இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வருது, செல்ஃப் லைஃப் எவ்வளோ நாள் வருதுன்னு ஸ்டடி பண்ணுவாங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு இங்கே அதை பற்றியான அந்த ஆய்வு போய்கிட்டே இருக்கும். அப்போ எத்தனை வருஷம் மேக்ஸிமம் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து பின்னாடி வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு இல்லை பயனாளிகளுக்கு பகிர்ந்துக்கிறப்போம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவில் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.